அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். நம் ஆண்டவர் அன்புள்ளம் கொண்டவர், ஆனால் பாவத்துக்கு எதிர்த்து கடுமையாக நிற்கிறவர். பாவம் செய்கிறவர்களை அவர் கண்டித்து உணர்த்துகிறவர். பரிசுத்த ஆவியானவரை அனுப்பி வைத்து இன்றைக்கும் கண்டித்து உணர்த்தி கொண்டிருக்கிற ஆண்டவர் என்பதை மறந்து போய்விடக்கூடாது. அன்பும் கண்டிப்பும் இணைந்தது தான் அவர் லீடர்ஷிப்புடைய அடையாளம். அதை ஆண்டவருடைய வாழ்க்கை, இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையிலும் சில இடங்களிலே நாம் பார்க்க முடியும். இங்கு 2 கொரிந்தியர் முதலாம் வசனத்திலே பவுலடியார் சொல்கிறாரு, நான் துக்கத்துடனே உங்களிடத்தில் மறுபடியும் வராதபடிக்கு எனக்குள்ளே தீர்மானித்து கொண்டேன். என்ன டிசிஷன் எடுக்கிறார், ஏன் அப்படி எடுக்கிறார்னா, ஏற்கனவே எழுதிய கடிதம் ஒரு மனிதனுடைய பாவம் கொரிந்து சபையே பாழாக்கி விட்டது. அதனால் கடுமையான ஒரு நடவடிக்கையை எச்சரித்து கடினமாக அந்த லெட்டர் எழுதும் பொழுது சில நேரங்களில் உங்களுக்கு வருத்தமாக இருக்கலாம். ஆனால் அதை நான் செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. பாவத்தை அகற்றி பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்பது ஆண்டவருடைய சித்தம். அதனால் அப்படி கடினமாக எழுதினேன். ஆனால் இப்போ நான் மீண்டும் வரப்போகிறேன். அப்போ நான் என்ன பண்ண மாட்டேன், உங்களை துக்கப்படுத்த மாட்டேன். ஏனென்றால் ஏற்கனவே பாவம் செய்தவன் மனம் திரும்பி விட்டான். அவன் மூலமாக எனக்கு மகிழ்ச்சி, என் மூலமாக அவனுக்கு மகிழ்ச்சி. இதுவே கிறிஸ்துவின் அன்பாக இருக்கிறது என்பதனாலே நான் மகிழ்ச்சியை உண்டாக்குவதற்காக நான் மீண்டும் வருகிறேன். கடந்த காலங்களில் நான் எழுதின காரியங்கள் உங்களுக்குள்ளே இயேசு கிறிஸ்து மறுபடியும் பிறக்க வேண்டும் என்கிற கண்டிப்போடு பாவத்தை அகற்றுவதற்காக எழுதினேன். இப்பொழுது ஆண்டவர் மீண்டும் பிறந்து விட்டதினாலே சந்தோஷத்தோடு உங்களிடத்தில் நான் வருகிறேன் என்கிறார். ஆகையாலே இந்த வருகை நிச்சயம் உங்களை துக்கப்படுத்தாது என்பதை அவர் கற்றுக் கொடுக்கிறார். ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது நமக்கு துக்கமானா, பாவத்தோடு வாழ்ந்தால் நமக்கு துக்கம், பரிசுத்தம் வாழ்ந்தால் மகிழ்ச்சி. அதனால் கண்டித்து உணர்த்துவர்கள் மேலே நம்ம கோவப்படக்கூடாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட பேதுருவை அப்ரிஷியேட் பண்ணுறாரு. அடுத்த நிமிஷம் அவனை வந்து அப்பாலே இப்போ சாத்தானேன்னு சொல்கிறாரு. இரண்டையும் பேதுரு ஒரே மனநிலையை ஏற்றுக்கொண்டதுனால தான் அவரோடையே கூட இருந்தான். சிலுவைக்கு பின்பாக அவன் கடந்து மீண்டும் பழைய நிலைக்கு போகும் பொழுது அவர் அன்பு கூர்ந்து அவனை கண்டிக்காதபடி அன்போடு அழைக்கிறார். அவரை ஒரு நிமிஷம் கூட அவனை கண்டிக்கலை. இந்த டைம் அவனை ரெண்டாவது முறை பேதுரு அழைக்கும் பொழுது கண்டிக்கலை. நீ இப்படி வந்து மறுதளிச்சிட்டேன்னு சொல்லி கண்டிக்காதபடி அவற்றை எவ்வளோ அழகாக கேட்குறாரு. பேதுருவே, இவைகளிலும் நீ மேலாக என் மேலே அன்பு கூறுகிறாயா, அன்பு கூறுகிறாயா, அன்பு கூறுகிறாயா? ஆண்டவர் மனதுருக்கம் உடையவர், இரக்கமுடையவர், நம்மை சந்தோஷப்படுத்துவதற்காக தன்னையே விட்டு கொடுத்தவர். கொரிந்து சபைக்கு பவுலடியார் எழுதும் பொழுது அதே கிறிஸ்துவின் சாயலோடு எழுதுகிறாரு. பாவம் நிறைந்திருந்த பொழுது அதை கண்டித்தேன், இப்போ அதை விட்டு விட்டதினாலே மகிழ்ச்சியோடு உங்களிடத்தில் வருகிறேன், நீங்களும் மகிழ்ச்சியோடு என்னை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்கிறார். அதே போல் இன்றைக்கு பாவத்தோடு இருந்தோம் என்றால் நம்ம கண்டிக்கிற பரிசுத்தம் வந்து துக்கமாக இருக்கும். அந்த பாவத்தை விட்டுட்டோம்னா பரிசுத்தம் மகிழ்ச்சியாக மாறும். அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் தருவாராக. இந்த கிறிஸ்து பிறப்பு காலம் எல்லாருடைய உள்ளங்களிலும் துக்கம் அகன்று போய் மகிழ்ச்சி நிறைவாக இருக்கிறதற்கு வாழ்த்துகிறோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.